என்னென்னலாம் சமைச்சிருக்கோம்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் கறி, மாமி வச்ச சிக்கன் பிரட்டல். இது வந்து இறால் பிரட்டல், எனக்கு ஸ்பெஷல்.
உங்களுக்கு
ஓ, அடுத்தது வந்து சம்பல் வந்து தக்காளி பழம் வெங்காய சம்பல் வந்து.
தக்காளியும் வெங்காயம்
அடுத்தது வந்து கத்தரிக்காய் பால் கறி. அடுத்தது வந்து மெசிக்கு வந்து பல்ச்சோதி இறைச்சியில் வந்து.
இறைச்சி சொதி, மஞ்சள் சோறு.
அடுத்தது வந்து மஞ்சள் போட்ட சோறு,
இதுக்கு அப்போது ஏலக்காய் ஊற்றிக்கணும்னு நீங்கள் இருக்கா?
ஓ வாசம்
மஞ்சள் சோறு
வாசமாக இருக்கும் சோறு.
வாசம் மணக்குதா மணந்துட.
வாசத்துக்கு.
ம்.
வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் வீணா. இன்றைக்கு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி இந்த பர்த்டேன்றதால சமைக்க போகிறோம். அதில் வந்து என்னெல்லாம் சமைக்க போகிறோம், என்ன கறியெல்லாம் வைக்க போகிறோம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் இந்த கறி வைக்கிறதுமே வந்து காட்ட போகிறோம். மெயினாக என்ன கறி வைக்கிறோம்னு சொல்லியும் அதில் காட்ட போகிறோம். இன்றைக்கு வந்து வளவு மாதிரி முதலும் வச்சு சிக்கன் கறி வந்து காட்டினாங்க, அதே கறி தான் இன்றைக்கும் வைக்க போகிறோம். மற்றது வந்து எனக்கும் வந்து வேறு கறி வைக்க போகிறோம், அதையும் தான் நாங்கள் காட்ட போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போய் என்னெல்லாம் சமைச்சிருக்கிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஓகே, இப்போ வந்து முதலாவது வந்து இறைச்சி கறி தான் மாமி சமைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து இறைச்சி எல்லாம் கழுவி துப்புரவாக்கி மஞ்சள் எல்லாம் போட்டு வச்சிருக்குது, ஊற வச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறிக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, அடுத்தது வந்து வெங்காயம், ரொம்ப கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து இடித்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து இறைச்சி கறியை வைப்போம். அடுப்பில் வந்து சட்டி வச்சாச்சுது.
இப்போ வந்து நாங்கள் சட்டி நல்லா காஞ்சிட்டது, கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். கோழி இறைச்சிக்கு தானே, கோழி இறைச்சி போடணும். வளமையாக தாளிக்கிற மாதிரி கடுகு பெருஞ்சீரகங்கள் எல்லாம் போட்டு போட்டு காய்ச்சிடும். கடுகு கொஞ்சம் போட்டாச்சு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டாச்சு. கடுகும் பெருஞ்சீரகமும் போட்டிருக்குது. எண்ணெய் கொதிச்ச உடனே இப்போ வந்து பச்சை மிளகாய் ரெண்டு போடுவோம், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாங்கள் கறி மிளகாய் வாங்காத கூடிய பச்சை மிளகாய், ரொம்ப கருவேப்பிலை, வெங்காயம். வளமையாக காய்ச்சுற மாதிரி தான் காய்ச்சுறோம். மெஸ்ஸியில் பிறந்த நாள்னு சொன்னபடியே கொஞ்சம் கூட வச்சு காய்ச்சுறோம். வளமையாக கொஞ்சம் அளவான இறைச்சி காய்ச்சிருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கூட காய்ச்சுறோம், அந்த எல்லோரும் நிற்கிறபடியாக.
இது வதங்கி வந்து கொண்டிருக்குது. நல்லா வதங்க வேணும் கொஞ்சம். இந்த இதுக்குள்ள நாங்கள் வந்து இறால் கறியும் காய்ச்ச போகிறோம். என்னென்னு சொன்னால் பிறவி நான் வந்து கோழி இறைச்சி சாப்பிட்றதில்ல. உங்களுக்கு வளமையாக முதலே சொல்லி இருக்கிறோம் ஏற்கனவே. அப்போ நாங்கள் வந்து இறால் கறியை நாங்கள் காய்ச்ச போகிறோம். மற்றது வந்து நான் ஏற்கனவே சோறு, பருப்பு கறி, கத்தரிக்காய் கறி இதெல்லாம் காய்ச்சி வச்சுட்டேன். மெசிக்கு சொதியும் வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த கறியை தான் நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கோம். இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வந்த டைமில் நாங்கள் இஞ்சி பேஸ்ட்டை போடுவோம். இஞ்சியும் உள்ளியும் அரைச்சி வச்சுருக்கிறோம். இந்த இஞ்சியும் உள்ளியும் அரைச்சி வச்சுருக்கிறோம், அதை போடுவோம். இதுக்கு வந்து நாங்கள் மஞ்சள் எல்லாம் உப்பு முதலே மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி எடுத்துட்டு இதுக்குள்ளே உப்பும் போட்டு தான் ஊற வச்சு நான் வந்து சொன்னால் மஞ்சள் போட்டு கழுவினா அந்த வெடுக்குத்தன்மை போயிடுமென்று சொல்லி எல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். உப்பும் இதுக்கு போட்டுட்டேன். நான் இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். இதை வந்து இறைச்சியை நாங்கள் போட்டுட்டோம். உப்பும் இதுக்கு போட்டபடியாக நல்லா அவிய போகுது. பிறகு நான் வந்து மெசி பிள்ளையார் நிறைய குழப்படியாக இருந்தபடியினால அவள் வெளியில் அலுவலாக போயிட்டா. இப்போ வருவா பிரவீனா. இது வந்து உப்பெல்லாம் போட்டபடியாக நல்லா அவியட்டும். அவிய விட்டு நாங்கள் இங்கே இறால் கறிக்கு ஆயத்தப்படுத்துவோம்.
ஓகே, ஆளை இப்போ வந்து அப்பாட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரச்சி அவிகிற கேப்புக்கு வந்து நாங்கள் இறால் கறியை வைப்போம். இந்த வேலைக்கா சமையல் முடிக்க வேணும். ஓகே, சட்டி வந்து காஞ்சி கொண்டு வருது.
இது வந்து சட்டி வந்து
காஞ்சிட்டுது. எண்ணெயை விட்டு வழமை மாதிரி அண்டைக்கு வச்ச மாதிரி இறால் கறியை வைப்போம். ஸ்பெஷலாக ஒன்றும் சமைக்கல, வழமை மாதிரி சமைக்கிறேன்
பழமை மாதிரி சமைக்கிறோம். இறால் வந்து ஒரு கொஞ்சம் தான் சமைக்கிறோம். இறாலுக்கு வந்து ஒன்று கூட போட போகிறோம். என்ன போட போகணும்னா வெந்தயம் போட போகிறோம். இதுக்கு வந்து வெந்தயம் போடல, இறாலுக்கு வந்து வெந்தயம் போடுவோம், கொஞ்சம் போட போகிறோம். இப்போ கடுகு வந்து போடுவோம். பெருஞ்சீரகம் பிறவினாக்கு ஆகாதபடியாக 2-3 போடுவோம்.
வாசத்துக்காக.
வாசத்துக்காக கடுகுல போடுவோம். சரியா? மற்றது வந்து இந்த வெந்தயம் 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 வெந்தயம்
வெந்தயம் மாமி வந்து ஃபர்ஸ்ட் கடுகு தான் போட்டவங்க போல திருப்பி போட்டு.
ரைட். இல்லை, அது கொஞ்சம் தான் போடணும். வெந்தயம் கொஞ்சம் கூட போடுவோம்.
இறால் கறிக்கு வந்து வெந்தயம் கூட போட்டால் தான் நல்ல வாசமாக டேஸ்டாக இருக்கும்.
இறால் கறிக்கு வெந்தயம் போடுவோம் நல்லா.
கடுகு நல்லா வெடிக்க வெடிச்சிட்டுது. ஓகே, இந்த டைமில் வந்து வெங்காயம், ரம்பையில் கருவேப்பிலை எல்லாம் போட்டு
இறாலுக்கும் 2 பச்சை மிளகா போடுவோம். இது வதங்கட்டுக்கும். ரெண்டு ரெண்டு நாலு போடுறீங்க. அது ரெண்டாக்கி வச்சுக்கிறோம்.
அது 2 நாளாக்கி வச்சுக்கிறாங்க.
ரெண்டு பச்சை மிளகாயை நாலாக கீறி வச்சிருக்குது. இது வதங்கட்டுக்கும். அதுக்கு நாங்கள் இறைச்சியை பார்ப்போம். இறைச்சி நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இறைச்சி நல்லா அவியட்டும். நாங்கள் வந்து இறைச்சியை வந்து மூட வேணும். இறைச்சி அவியறதுக்கு நாங்கள் மூடி விடுவோம். கொஞ்சம் அது அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். நாங்கள் இதில் வந்து இந்த வேலையை பார்ப்போம். இதுக்கு வந்து இஞ்சியும் உள்ளியும் முடிச்சு வச்சிருக்கிறோம்.
பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வா சொல்லித்தாராங்கட மகள். எங்கே காட்டுறேன்? ரைட். ஆ சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டேன். சரி, இந்த இதுக்கு வந்து இறாலை போடுவோம். நாங்கள் பிறவினாக்க மட்டும் இல்லை, நாங்களும் சாப்பிடுவோம் கொஞ்சம் கொஞ்சம்.
அதுக்கு ஒரு வித்தியாசமான கலர்ல ஒரு இறால் இருக்குது.
ஓ, அது நீல கலர் இறாலாக இருக்கு. என்னது இங்கே வா.
என்னன்னு தெரியல, நான் உடைச்சு விட்டேன் நீல கலர் இறால.
இந்த ஆ இது வந்து இறால் பிரட்டல். நாங்கள் இப்போ அண்ணாக்கள், இப்போ தான் அண்ணா வந்து நிற்கிறார், மகன் மூத்தவர் வந்து நிற்கிறார். நானும் பிள்ளைகள் இல்லாமல் அண்ணாண்டு சொல்ல நானும் அண்ணா அண்ணாண்டு அவைகளுக்கு அண்ணாவா போச்சு. வெளியில என்ன நான் அவைய பார்க்கையில போகணும். டக்குன்னு கறியை வச்சுட்டு போனால் சரி. இது வதங்கட்டுக்கு நல்லா வந்துட்டுது. நாங்கள் இந்த கேப்புக்காக தக்காளி பழத்தை போடுவோம்.
நல்ல வாசமா வதங்கி எல்லாம் வந்துட்டு சிவப்பு கலரா மாறிட்டு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு. தக்காளி பழம் தண்ணி தன்மைக்கு கொஞ்சம் பதங்க விடணும். இந்த தக்காளி பழத்தில் தண்ணி இருக்குல்ல, தண்ணியெல்லாம் பற்றினா தான் அந்த எண்ணெய்க்கு வதங்கும். கொஞ்சம் பதங்கட்டும். இதுக்கு நாங்கள் வந்து பால் விடுவோம்.
பிரட்டல நீங்க வத்தி வேற கரெக்டா இருக்கும்.
அது 10 30 வா பத்தி வேற கணக்காக வரும். தூளெல்லாம் ஆவியோ இல்லை வேணும். இப்போ இந்த இடத்துல ஆவி பறக்க கோழி ஆவியுது. சரி, நான் உப்பு போடுவோம். பால் கறிக்கு உப்பு போடுவோம், தூள் போடுவோம். இரவினாக்கு உரைப்பு வேணுமா? உரைப்பு கூட வேணுமா, குறைய வேணுமா?
நான் ஒரே இப்ப சாப்பிடுவேன், கூட போடுங்க.
அப்போ ரைட். ஆ சரி, அதுக்காக கறிக்கு அளவுக்கு மிஞ்சி போடையில அது போட்டிருக்கிறோம். அந்த இறால் கறி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
ஓகே, இறைச்சியையும் ஒருக்கா பார்ப்போம்.
தூள் இறைச்சி இப்போ அவிஞ்சிருக்கு, நல்லா அவிஞ்சிட்டு மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்களோ?
மஞ்சள் போட்டு வச்சதால நல்ல மஞ்சளாக இருக்குது.
மஞ்சளாக இருக்குது. மஞ்சள் போட்டு கழுவினாங்க.
ஓ
அப்போ நாங்கள் இதுக்குள்ளே தூளை போடுவோம். என்ன
ம்
தூளை போட்டுட்டு
ரெண்டு கறியும் ஒரே டைம்லேயே ரெடி ஆகிட்டு இருக்கு.
முடி ரெடி ஆகுது. என்ன தூளை கூட போடணும்னு பார்க்குறீங்க?
சரி, இல்லை இறைச்சிக்கு கூட போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும். பார்க்க கலராக இருக்கணும்.
அது நல்ல நல்ல தூள் கொஞ்சம் அம்பலாட்டம் பாருங்க. இப்போ வந்து
இறைச்சி கறிக்கு தக்காளி பழம் போட இல்லையோ?
போட போகிறோம், கடைசியாக தான் போட
அது மாமியின் இறைச்சிக்கறி ஸ்பெஷல், கடைசியாக போடுறது.
போகிறோம். வாரம் வாரம் இதுக்கு வந்து மூன்றாவது பால் விடுவோம். தூள் இல்லாமல் அவிஞ்சு ஓகே அடங்கு. இதுக்கு மேலே தக்காளி பழத்தை போட்டுட்டு மூடி விடுவோம்.
ஓகே, இப்போ வந்து தூளெல்லாம் போட்டாச்சு. இந்த டைமில் வந்து தக்காளி பழம் போடுறா மாமி.
சரி, நாங்கள் தக்காளி பழம் போட்டு மூடி விடுவோம்.
ஓகே, தக்காளி பழம் அவிஞ்சு வர வேணும். அதுக்காக வந்து மூடி போட்டு மூடி விடுவோம்.
சரி, மூடுவோமா?
ம் ஓகே, இப்போ வந்து இறால் கறி வந்து நல்லாவே கொதிச்சு கொஞ்சம் வத்தி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும் என்ன மாமி?
வத்த
வத்தி வந்த பிறகு நல்ல பிரட்டல் கறியாக வந்துடும் இறால் கறி.
வந்து நல்லா வத்திட்டுது. நாங்கள் அடுப்பை நல்லா தணலை குறைச்சிட்டு, தணல் இல்லை ஸ்லோவில் விட்டுட்டு, நான் மற்ற விறகு அடுப்புன்னு சொல்லி மாறி வாயில் வந்துட்டுது.
இப்போ வந்து குறைச்சி விட்டால் அந்த சூட்லேயே வந்து இன்னும் நல்லா பிரண்டு வந்துடும்.
குறைச்சிங்க சூட்லேயே நல்லா வத்தி. அப்போ நாங்கள் மூடி விடுவோம்.
ம் ம்
நல்லா குறைச்சிட்டு மூடி விடுவோம். சரி,
ஓகே.
அடுப்பு நல்லா குறைச்சிருக்கு.
ம் ம்
நாங்கள் இப்போ வந்து இதை பார்ப்போம், இறைச்சியை பார்ப்போம்.
இறைச்சி கறி ஒருக்கா பார்ப்போம் என்ன கட்டம்னு சொல்லி.
நல்லா ஆவி பறக்குது.
சுட போகுது.
எப்படி
நல்ல வடிவாக தான் இருக்குது.
வடிவா இருக்கா? தூளெல்லாம் காணுமோ?
உள்ளெல்லாம் பார்க்க காணுமான்னு தான் இருக்குது. நீ சாப்பிட்றதான் சொல்லணும்.
என்ன என்ன இன்னும் கொஞ்சம் பத்துச்சு வேண்டா சரியாக வரும்.
ரெண்டு வந்துடும் கறியை.
ரெண்டு பேரும் சரியாக வரும். நாங்கள்
தக்காளி பழம்லாம் நல்லா வேகிட்டுது. மூடி வச்ச இறால் கறியை திறந்து பார்ப்போம். ஓகே, நல்லாவே வந்து வத்தி இருக்குது. என்ன மாமி?
நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோமே.
ம்.
சரி, இப்போ
ஓகே, வந்து நல்லா வத்தி பிரண்டு வந்துட்டுது.
எல்லாம் வந்து ரெண்டு இறாலோட எல்லாம் குழம்பெல்லாம் வந்து சேர்ந்து வந்துட்டு.
நல்லா வடிவாக இருக்குது பார்க்க.
சரி, உப்பெல்லாம் பார்த்துட்டேன் நான் முதல் காட்டையெல்லாம் உப்பெல்லாம் பார்த்துட்டேனே.
ஓகே,
சரி, நாங்கள் என்ன இறைச்சி கறியையும் பார்ப்போம்.
இறைச்சி கறியையும் பார்ப்போம்.
இறைச்சி கறியும் சரியாக தான் வரும். நாங்கள் அடுப்பு இதே பதத்தில் நிப்பாட்ட சரி. எப்படி
ஓகே, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது கறி.
நிப்பாட்டுவோம் என்ன?
ஓ, இந்த ஹீட்லேயே விட்டால் நல்லா பிரண்டு வந்துடும்.
ரெண்டு வந்து
ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாமே முடிஞ்சுது. மெஸ்ஸின்ற பர்த்டேக்கான சமையல் வந்து முடிஞ்சுது. என்னென்னலாம் சமைச்சிருக்கோம்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் கறி, மாமி வச்ச சிக்கன் பிரட்டல். அடுத்த
அதைத்தானே இப்போ மெயினாக பார்த்து நீங்கள் நான் சிக்கன் கறி வைக்கிறது விதம் வித்தியாசமாக செய்து நீங்களா?
ஓ சிக்கன் கறி இல்லை,
நான் இல்லை.
இல்லை, அதில் மற்றது இந்த மற்றதை காட்டுவா பிறகு நான் சொல்லுவாங்க.
மாமியின் ஸ்பெஷல், வழமையான ஸ்பெஷல் தான். அடுத்தது வந்து பருப்பு கறி.
ம்.
இது வந்து இறால் பிரட்டல், எனக்கு ஸ்பெஷல்.
ஆ, உங்களுக்கு
ஓ, அடுத்தது வந்து சம்பல் வந்து தக்காளி பழம் வெங்காய சம்பல் வந்து.
தக்காளியும் வெங்காயம்.
அடுத்தது வந்து கத்தரிக்காய் பால் கறி.
ம்.
அடுத்தது வந்து மெசிக்கு வந்து பல்ச்சோதி இறைச்சியில் வந்து.
பால் சோறு, இறைச்சி சொதி, மஞ்சள் சோறு.
அடுத்தது வந்து மஞ்சள் போட்ட சோறு,
இதுக்கு அப்போது ஏலக்காய் ஊற்றிக்கணும்னு நீங்கள் இருக்கா?
ஓ வாசம்
மஞ்சள் சோறு.
வாசமா இருக்குது சோறு.
வாசம் மணக்குது, வா மணந்துட.
வாசத்துக்கு.
ம் மணக்குது, வாசம் மணக்குது.
ம், மணக்குது மணக்குது.
மற்றது இந்த தக்காளி பழம் வெங்காய சம்பலுக்கு வந்து மிளகும் உளுந்தும் இருக்குது.
மிளகு
ம்.
இது டிஃப்ரெண்டாக செய்திருக்கிறேன். பெருசாக தக்காளி பழத்தை வெட்டி போட்டிருக்கிறேன். ஒன்று ஒன்று அடுத்து சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ
சரியா?
நல்லா இருக்கு.
ரைட். இவ்வளோ தான் எங்களோட மெஸ்ஸியோட பிறந்த நாள் சமையல்.
ஓகே,
ஆ.
இன்றைக்கு வந்து இதுதான் மெஸ்ஸியோட பர்த்டே. இந்த சமையல் வந்து சமைச்ச சாப்பாடு இவ்வளவு தான்.
பர்த்டேக்கு என்ன சமைச்ச சாப்பாடு இவ்வளோ
டிஃப்ரெண்டாக செய்யல, வழமை மாதிரி கொஞ்சம் ஒரு 4-5 கறி வந்து செய்திருக்கிறோம்.
இது கூட செஞ்சிருக்கு.
நாங்கள் தானே சொன்னால் வெளியில சொல்லி செய்யல, எங்கள் வீட்டுக்குள்ள அளவாக சமைச்சிருக்கிறோம்.
சகோதரங்க மட்டும்.
ஓகே, இந்த வீடியோ பார்க்குறீங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க.
நீங்களும் இது மாதிரி வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். குடும்பமா ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சந்தோஷமாவே இருக்கும்.
மற்றது என்னென்னா சாப்பாடு டேஸ்ட் இல்லாட்டியும் குடும்பத்தோட சாப்பிட்டா
குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்றது ஒரு நல்ல விஷயம். ஓகே, இதோட நாங்க வந்து வீடியோ முடிக்க போறோம். இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். நான் உங்கள் வீணா, அடுத்தது வந்து மாமி.
பாய்.
பாய்.